வணக்கம். உங்களுடன் கதையில் இணைவது நான் குமுதா மகேஷ். சரவணன் கல்லூரி முடிந்ததும் அம்மாவிற்கு ஃபோன் செய்தான். அம்மா, என்னோட பிறந்த நாள் விழாவுக்கு என்னோட நண்பர்கள் ட்ரீட் கேட்குறாங்க. அதனால் நான் அவங்களோட வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகும். சரவணா, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்னு உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்டா. அம்மா சொல்வதை சரியாக கூட கேட்காமல் ஃபோனை வைத்து விட்டான் சரவணன். சரவணனுக்காக மதிய உணவு கூட சாப்பிடாமல் அவனுக்கு பிடித்ததை சமைத்து வைத்து காத்து கொண்டிருந்தாள் அம்மா சாரதா. சரவணன் சாரதாவிற்கு ஒரே மகன். சரவணனின் அப்பா பெரிய பணக்காரர். வியாபார விஷயமாக ஊட்டியில் இருக்கும் அவருடைய பண்ணை வீட்டில் அவ்வப்போது வந்து தங்குவார். அங்கு வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தவள்தான் சாரதா. பண்ணை வீட்டை சுத்தம் செய்வது, முதலாளி வீட்டில் இருப்பவர்கள் வந்து தங்கும்போது அவர்களுக்கு சமைத்து போடுவது, இதுதான் அவளின் வேலை. சரவணனின் அப்பா அங்கு வந்து தங்கும்போது சாரதாவின் மேல் ஆசைப்பட்டு அவள் கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டார். சிறிது நாட்களுக்கு பிறகுதான் சாரதாவிற்கு தெரிய வந்தது தன் முதலாளி ஏற்கனவே திருமணமானவர் என்பது, தன்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதும். சரவணனின் அப்பா ஊட்டிக்கு வரும்போதெல்லாம் சாரதாவுடன் குடும்பம் நடத்தினார். இந்நிலையில் சாரதா கருவுற்றாள். இந்த விஷயம் முதலாளியின் குடும்பத்திற்கு தெரிய வந்தது. சாரதாவை பண்ணை வீட்டை விட்டு விரட்டியடித்து விட்டார்கள். அதன் பிறகு தனியாளாக கஷ்டப்பட்டு சரவணனை பெற்றெடுத்து வளர்த்து இருக்கிறாள் சாரதா. மணி 8 ஆகிவிட்டது. சரவணன் இன்னும் வீடு வரவில்லை. பிறந்த நாளைக்கே வாசற்படியிலேயே சரவணனின் வருகைக்காக காத்திருந்தாள் சாரதா. சரவணன் வந்தான். என்னம்மா வாசல்லையே உட்கார்ந்திருக்க? உனக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தேன். மன்னிச்சிடுமா, பசங்க விடமாட்டேன்னுட்டாங்க, அதான் போக வேண்டியதா போச்சு. சரிம்மா, பசிக்குது, சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வை. நீ வெளியில நண்பர்களோட சாப்பிடலையாப்பா? இல்லைம்மா, நீ தான் ஒவ்வொரு பிறந்த நாள் அன்னைக்கும் எனக்காக சமைச்சு வச்சுட்டு சாப்பிடாம காத்துட்டு இருப்பியே, அதான் என்னோட நண்பர்களுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கே வந்துட்டேன். என்னோட சரவணன் எப்பவுமே என் செல்லந்தான் என்று மகனின் கன்னத்தில் தன் கைகளை ஒற்றி எடுத்து முத்தம் கொடுத்தாள். என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு? உனக்கு பிடிச்ச பால் பாயசம், அதிரசம், வெங்காய பக்கோடா என்று பெயர்களை அடுக்கிக் கொண்டே போனாள் அம்மா. ஓ சூப்பர்மா, முதல்ல பால் பாயசத்தை அந்த பெரிய கப்பில் நிறைய ஊத்து என்று மிகவும் ஆர்வமாக வந்து உட்கார்ந்தான் சரவணன். சரவணனின் முதல் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை அவனுடைய பிறந்த நாளில் அவனுக்கு பிடித்த பால் பாயசம் இல்லாமல் இருக்காது. அவனும் அதை மிகவும் விரும்பி குடிப்பான். அம்மா, இந்த பக்கோடா அப்புறம் அதிரசம் மற்ற இனிப்புகளையும் எடுத்து வைங்க. நான் நாளைக்கு காலேஜ் போகும்போது எடுத்துகிட்டு போகிறேன். என் கூட படிக்கிறவங்களுக்கு உங்களோட சமையல் ரொம்ப பிடிக்கும். எப்படி சரவணா உங்கள் அம்மா மட்டும் இவ்வளவு ருசியாக சமைக்கங்கிறாங்கன்னு கேட்பாங்க. நீ கொடுத்து விடுற சாப்பாட்டையெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏதாச்சும் சீக்ரெட் மசாலா இருக்கான்னு கேட்பாங்க என்றான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு பிடிக்கிறவங்களுக்காக அன்பா ஆசையா எது சமைச்சாலுமே அது ருசியாக தான் இருக்கும். இந்தாங்கம்மா, நீங்களும் சாப்பிடுங்க என்று அம்மாவுக்கும் ஊட்டிவிட்டான் சரவணன். சாரதா கர்ப்பிணியாக ஊரை விட்டு வந்த பிறகு எத்தனையோ வீடுகளில் 10 பாத்திரம் தேய்த்து வீடு வீடாக சமையல் வேலை செய்து இப்போது ஒரு பெட்டி கடை வைத்து நடத்தி வருகிறார். சரவணன் பிறந்து வளர்ந்து அவன் தோழர்களுடன் பழக ஆரம்பித்த போதுதான் அவனுக்கு தெரிய வந்தது, தன்னுடன் படிக்கும் சக மாணவர்களுக்கு அப்பா அம்மா என்று 2 பேருமே இருக்கிறார்கள் என்பது. அம்மா, என்னோட நண்பர்களுக்கெல்லாம் வீட்டில் அப்பா இருக்காரு, நம்ம அப்பா எங்கம்மா போயிருக்காரு, அவர் எப்போ வருவார்? ஒரு நாள் சரவணன் கேட்டான். சாரதா அது பிஞ்சு முளைதானே என்று நினைத்து பொய் சொல்லவில்லை. இதோ பாரு சரவணா, உன்னோட அப்பா நல்லவர் இல்லை, அதனால அம்மாவும் சரவணனும் தனியாக வந்துட்டோம். உனக்கு அம்மா தான் அம்மா அப்பா ரெண்டுமே. எல்லா பசங்களுக்கும் அம்மா அப்பான்னு 2 பேருமே இருக்கிறது இல்லை. அம்மா இல்லாத குழந்தைகளும் இருக்காங்க, அதே மாதிரி அப்பா இல்லாத பசங்களும் இருக்காங்க. நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஆசிரமத்துக்கு போயிருந்தோமே, உனக்கு ஞாபகம் இருக்கா? அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அவங்களும் சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. உனக்கு அம்மா இருக்கேன், அம்மாவுக்கு நீ இருக்க. நீ எப்பவுமே நல்ல பையனா ஒழுக்கத்தோட நல்லா படித்து பொறுப்பான பையனா இப்போதிருந்தே வாழ பழகிக்கோ, அதுதான் அம்மாவுக்கு சந்தோஷம் என்பாள். சாரதா பெட்டிக்கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் மாலை வீடு வரும் சரவணன் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு படித்து கொண்டிருப்பான். கடைக்கு சாமான்கள் வாங்க சாரதா மார்க்கெட்டிற்கு செல்லும் போதெல்லாம் சரவணனையும் அழைத்துச் சென்று அவனுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுப்பாள். இருவரும் வரும்போது அன்று நடந்த நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொண்டே வருவார்கள். சாரதா சரவணனுக்கு அம்மா மட்டுமல்ல, ஒரு நல்ல தோழியாகவும் இருந்தாள். படிப்பில் படுசுட்டியான சரவணன் பள்ளியிலேயே முதல் மாணவனாக தேறினான். ஒரு பெரிய கல்லூரியில் சேர்ந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்து சென்னைக்கு சென்று ஒரு பெரிய கம்பெனியை தொடங்கி நன்றாக சம்பாதிக்கவும் ஆரம்பித்து விட்டான். வாரம் 5 நாட்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை சென்னையில் இருப்பான். வார இறுதி நாட்களில் அம்மாவை தேடி ஓடி வந்து விடுவான். அம்மா கையால் நெய் பருப்பு, உருளைக்கிழங்கு பொரியல், ஞாயிற்றுக்கிழமைகளில் மீன் குழம்பு, மட்டன் மிளகு வறுவல் என்று வகை வகையாய் சாப்பிடுவான். அம்மா தினம் தினம் ஹோட்டலில் நான் சாப்பிட்டு எனக்கு நாக்கே செத்து போச்சு, கூடிய சீக்கிரம் சென்னையிலேயே ஒரு வீடு வாங்கிட்டு உங்களையும் அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்களும் என் கூடவே இருந்த மாதிரி ஆச்சு, நானும் தினமும் உங்கள் கையால் நல்ல சாப்பாடு சாப்பிடுவேன். அவன் சொன்னது போலவே அடுத்த ஒரு மாதத்தில் 3 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீட்டை வாங்கி சாரதாவையும் சென்னைக்கு உடன் அழைத்து சென்று விட்டான். சாரதா இத்தனை நாள் தான் தனியாக கஷ்டப்பட்டதற்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைத்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சரவணனின் கம்பெனியில் அவனுக்கு பிஏவாக உள்ளே நுழைந்தாள் அகிலா. அவள் அழகி மட்டுமல்ல, புத்திசாலியும் கூட. அவளுடைய அழகிலும் புத்திசாலித்தனமாக பிரச்சனைகளை கையாளும் விதத்திலும் அகிலா கை தேர்ந்தவள் என்பதால் மெல்ல மெல்ல சரவணனின் மனதிற்குள் நுழைந்து விட்டாள். ஆபீஸ் விஷயமாக, புது ப்ராஜெக்ட் விஷயமாக என்று அடிக்கடி சரவணனை பார்க்க வீட்டிற்கு வருவாள். அறையில் உட்கார்ந்து இருவரும் மணிக்கணக்காக தொழில் விஷயங்களை பேசிக்கொண்டிருப்பார்கள். சாரதாவுடன் அதிகம் பேச மாட்டாள்.
வீட்டிற்கு வந்தவுடன் நல்லா இருக்கீங்களா ஆண்டி என்பாள். காஃபி, டீ, சில சமயம் இரவு உணவும் அங்கேயே சாப்பிடுவாள். அப்போது சாப்பாடு நல்லா இருக்கு ஆண்டி, thanks aunty என்பாள். சாரதாவும் அவ்வளவுதான். ஓரிரு வார்த்தைகள் அல்லது ஒரு மெல்லிய புன்னகை, அத்தோடு முடித்து கொள்வாள். சில நாட்களுக்கு பிறகு சரவணன் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, அகிலாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னப்பா திடீர்னு இப்படி கேட்குற? நல்ல பொண்ணு தான், அவளுக்கு என்ன? அம்மா, அவளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? புரியாமல் மகனை பார்த்தாள் சாரதா. அம்மா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, நான் அகிலாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்தது முதலாளி தொழிலாளி உறவையும் தாண்டி நட்பையும் தாண்டி வேறு ஏதோ ஒன்று என்று முன்னமே ஒரு சந்தேகம் இருந்தது சாரதாவிற்கு. இது அவள் எதிர்பார்த்த ஒன்றுதான். சரவணா, நீ புத்திசாலி பையன், சின்ன வயசுல இருந்தே குடும்பத்தை புரிஞ்சு நடந்துக்குவ. இப்போ மட்டும் யோசிக்காமையா இந்த முடிவு எடுத்திருப்ப? நீ எது செஞ்சாலுமே அது சரியாதான் இருக்கும். அதனால உன் விருப்பம்தான் என் விருப்பம் என்று மகனின் ஆசைக்கு பச்சை கொடி காட்டினாள் அம்மா. திருமணத்திற்கு முன்பு சரவணன் அகிலாவிடம் தன் அம்மாவை பற்றி பேசினான். அம்மா தனி ஆளாய் இருந்து என்னை வளர்த்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். என் மனசுக்கு நெருங்கின உறவுனா அது அம்மா மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் மற்ற உறவுகள் எல்லாம் என்றான். அவன் தனக்குத்தான் முதலிடம் தருவான் என்று நினைத்திருந்த அகிலாவிற்கு சரவணன் எனக்கு அம்மாதான் எல்லாம் என்று கூறியது ஏமாற்றமாக இருந்தது. அகிலாவின் குணமோ அவள் எங்கு சென்றாலும் தான் தான் எல்லாவற்றிலும் முதலிடம் பெற வேண்டும் என்பதாய் இருக்கும். அப்படி இருக்கும்போது சரவணன் அம்மாவிற்குத்தான் முதலிடம் என்று கூறியதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அம்மா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எப்பவுமே கடைசி வரைக்கும் நம்மளோட தான் இருப்பாங்க. அவங்க உலகமே அந்த சமையலறை தான். அங்கே அவங்க உன்னையும் தான் பொண்ணு மாதிரி நல்லா பார்த்துக்குவாங்க. இதுக்கு சம்மதம்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றான் சரவணன். இருக்கட்டும் இருக்கட்டும், யாருக்கு முதலிடம் என்று திருமணத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவளாய் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், அவங்க உங்களுக்கு மட்டுமில்லை, இனிமே எனக்கும் அம்மாதான் என்று கூறி சரவணனின் மனதில் ஓரமாய் ஒரு இடத்தை பிடித்தாள் அகிலா. திருமணமாகி வந்த நாளிலிருந்தே இரட்டை வேடம் போட துவங்கிய அகிலா சரவணன் இருக்கும்போது ஆண்டி ஆண்டி என்று அன்பை பொழிவதும், அவன் இல்லாத போது முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டு சாரதாவிடம் எதுவும் பேசாமல் தள்ளியே இருந்தாள். சரவணன் அடுத்தடுத்து புது தொழில்களை தொடங்கியதும் அகிலாவும் அவனுடன் சேர்ந்து வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தாள். வீட்டின் முழு பொறுப்பும் எப்போதும் போல சாரதாவிடமே இருந்தது. அகிலாவிற்கு வீட்டில் எந்த வேலையுமே இல்லை. சரவணனுடனே சேர்ந்து ஆபீஸ் போவது, திரும்ப இரவு வந்து சாப்பிட்டு விட்டு தூங்க செல்வது என்று அவளும் வீட்டில் இருக்கும் ஆண்களைப் போலவே நடந்து கொண்டாள். சாரதா இருவருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து சந்தோஷமாகத்தான் செய்தாள்.
காலை உணவையும் இரவு உணவையும் மகனும் மருமகளும் இருவரும் வந்த பிறகு பரிமாறிவிட்டுத்தான் அவள் சாப்பிடுவாள். மதியம் அவர்கள் இருவரும் வெளியில் சாப்பிட்டுக் கொள்வார்கள் என்றால் சாரதாவும் காலையில் செய்த இட்லி, உப்மா அல்லது தயிர் சாதம் என்று ஒப்பேத்தி விடுவாள். அன்று அகிலாவின் பிறந்த நாள் என்பதால் இரவு உணவுக்கு தேங்காய்பால் சாதம், உருளைக்கிழங்கு பொரியலுடன் பால் பாயசமும் செய்திருந்தாள் சாரதா. சரவணனும் அகிலாவும் வந்து சாப்பிட உட்கார்ந்தார்கள். பிறந்த நாள் என்பதால் அகிலாவிற்கு வேண்டியதையெல்லாம் வாங்கி கொடுத்தான் சரவணன். ஆனால் சாப்பாட்டிற்கு மட்டும் வெளியில் செல்ல வேண்டாம், அம்மா கையால் தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லிவிட்டான். அது அகிலாவிற்கு ஏமாற்றமாகத்தான் இருந்தது. அம்மா தேங்காய் பால் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பர், பால் பாயாசம் செம்மையா இருக்கு. அகிலா, எங்க அம்மா மாதிரி பால் பாயாசம் செய்யறதுக்கு இந்த ஜில்லாவிலேயே ஆள் கிடையாது. நீ இந்த மாதிரி டேஸ்ட்ல பால் பாயாசம் சாப்பிட்டு இருக்கவே மாட்ட. இந்தா இப்பவே இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ, இல்லைனா நானே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன் என்று சொல்லி சிரித்தான் சரவணன். ஆனால் அகிலாவோ எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாமல் சாப்பிடுவாள். வாயை திறந்து எதுவும் பேச மாட்டாள். புதுமண தம்பதியினர் இருவரும் தொழில் விஷயமாக வெளியில் செல்வதும் வீட்டில் இருக்கும் நேரத்தில் தங்கள் அறையிலேயே இருப்பதால் சாரதாவிற்கு சரவணனிடம் முன்பு போல தன் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்ள நேரம் கிடைக்காமல் போனது. காலையும் இரவும் சரவணன் சாப்பிட வரும்போதுதான் அவனிடம் சந்தோஷமாக இரண்டொரு வார்த்தைகள் பேச முடிந்தது சாரதாவால். திருமணத்திற்கு முன் அம்மாவிற்கு மகன்தான், மகனுக்கு அம்மாதான் என்பது திருமணத்திற்கு பிறகு மகனை பங்கு போட இன்னொரு பெண் வீட்டிற்கு வரும்போது எல்லா அம்மாக்களுக்குமே உண்டாகும் வெறுமைதான் சாரதாவின் மனதிலும் இருந்தது. ஆனால் சாரதா உலக வழக்கத்தையும் உறவுகளின் ஆழத்தையும் நன்கு புரிந்தவள் என்பதால் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டாள். அகிலா திருமணமாகி வந்த சில நாட்களிலேயே சாரதாவை சரவணனிடமிருந்து ஓரங்கட்ட வேண்டிய வேலைகளை செய்து கொண்டுதான் இருந்தாள். சரவணன் அம்மாவை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதெல்லாம் அவர்கள் தொழிலை பற்றியும் அவர்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தையை பற்றியும் பேசி பேச்சை நைசாக மாற்றிவிடுவாள். சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்தவுடன் அம்மா பையனாக மாறி அம்மாவிடம் பாசத்தை பொழியும் சரவணனை மாற்ற நினைத்த அகிலா காலை நேரங்களில் சீக்கிரமாகவே போய் செய்ய வேண்டிய வேலைகள் என்று ஒரு சில வேலைகளை பட்டியலிட்டு சரவணனையும் சேர்த்து சீக்கிரமாகவே ஆஃபீஸுக்கு கிளப்பினாள். ஆண்டி, காலையில் டிஃபன் எங்களுக்கு செய்ய வேண்டாம், உங்களுக்கு மட்டும் செஞ்சுக்கோங்க, முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் ஆஃபீஸ்லேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம் என்பாள். அதேபோல் இரவு நேரங்களிலும் சாப்பாட்டு நேரத்திற்கு வராமல் காலதாமதமாகவே வீட்டிற்கு வருவது போல் வேலைகளை பார்த்து கொண்டாள் அகிலா. சரவணன், அத்தை வயசானவங்க, வீட்டில் வேலை செஞ்சு களைச்சு போயிருப்பாங்க, அவங்க நம்ம வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டாம், அவங்கள சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு போய் தூங்க சொல்லிடுங்க, நம்ம வீட்டுக்கு போய் மெதுவாக சாப்பிட்டுக்கலாம் என்றாள். சரவணனோ அகிலாவிற்கு அம்மாவின் மேல் எத்தனை அக்கறை என்று நினைத்து சந்தோஷப்பட்டு போனாள்.
வீட்டில் மகனும் மருமகளும் சாப்பிடாத நேரங்களில்தான் தான் ஒருத்திக்காக என்ன சமையல் செய்வது என்று நினைத்த சாரதா 2 ரொட்டிகளையும் ஒரு டம்ளர் பாலையும் குடித்துவிட்டு இருந்து விடுவாள். ஒரே வீட்டில் இருந்தாலும் சாரதா மகனுடன் பேசும் நேரம் குறைந்து கொண்டே போனது. வாரத்திற்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மட்டுமே காலையில் லேட்டாக எழுந்து சாப்பிட வரும் மகனை ஆசை தீர பார்க்கவோ பேசவோ முடிந்தது சாரதாவால். மகனை பார்க்கவும் பேசவும் ஞாயிற்றுக்கிழமை எப்போது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பாள் சாரதா. அன்று ஒரு நாள் இப்படி சரவணன் அகிலாவிடம் ஆசையாய் நெருங்கும் நேரத்தில், சும்மா இருங்க, பக்கத்து அறையில தான் ஆண்டி இருக்காங்க, டிவி சத்தம் கேட்குது, அவங்க இன்னும் தூங்கலை, எனக்கு சங்கோஜமா இருக்கு என்று கூறி அவனை நிராகரித்தாள். மொட்டை மாடியில் தனியாக ஒரு ரூம் கட்டி கொடுத்துட்டா அவங்களும் மாடி மேலே காலார வாக்கிங் பண்ணிட்டு எந்த தொந்தரவும் இல்லாமல் டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க, நமக்கும் ப்ரைவசியாக இருக்கும் என்றாள். அகிலா சொல்வதும் நியாயம்தான் என்று நினைத்த சரவணன் அம்மாவிற்காக மாடியில் ஒரு அறை கட்டி அங்கு அம்மாவை தங்க வைத்தான். மகனிடமிருந்து இன்னும் தூரமாகி போனாள் சாரதா. மாடியிலிருந்து சமையல் அறைக்கு போவதும் சமையல் முடித்து திரும்பவும் மாடியில் அறைக்கு செல்வதும் என்று மேலும் கீழும் ஏறி இறங்கி பெரும் பாடாகி போனது சாரதாவிற்கு. ஒரு நாள் மகனிடம், என்னால் முன்பு போல் ஏறி இறங்க முடிவதில்லை, முட்டி வலிக்கிறது என்று கூறினாள் சாரதா. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள் அகிலா. அன்று ஒரு நாள் மாலை நேரம் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. யாராக இருக்கும்? கதவை திறந்தாள் சாரதா. ஒரு 50 வயது மதிக்கத்தக்க பெண் கையில் பையுடன் நின்றிருந்தாள். யாருமா நீ? அம்மா, என் பேரு சிவகாமி, இங்கே சமையலுக்கு ஆள் வேணுமென்னு சொன்னாங்க, அதான் வந்தேன் என்றாள். இங்கேயா? இல்லைம்மா, நீ விலாசம் மாறி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அம்மா, இது பிள்ளையார் கோயில் வீதி, வீட்டு எண் 15 தானே? ஆமாம். அகிலா மேடம் வீடு தானே? இப்போது ஊர்ஜிதமானது சாரதாவிற்கு அந்த பெண்மணி சரியான விலாசத்திற்கு தான் வந்திருக்கிறாள் என்பது. உள்ளவாமா. ஆமாம், இங்கே சமையலுக்கு ஆள் வேணும்னு யார் சொன்னது? அம்மா, என் பையன் அகிலா மேடத்தோட ஆஃபீஸில் தான் வேலை செய்யறான், அவங்க தான் சமையலுக்கு ஆள் வேணும்னு வர சொன்னாங்களாம். முதன் முறையாக மருமகள் மேல் கோபம் வந்தது சாரதாவிற்கு. எனக்கும் என் மகனுக்கும் இருக்கும் ஒரே ஒட்டுதல் இந்த சமையலும் சாப்பாடும் தான். அதையும் பறிக்க நினைக்கிறாள். என்னிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் எப்படி இவளே முடிவு செய்வாள்? மகன் வரட்டும் என்று காத்திருந்தாள் சாரதா. அன்று மாலை சீக்கிரமாகவே அகிலாவும் சரவணனும் ஆபீஸிலிருந்து வந்துவிட்டார்கள். உள்ளே நுழைந்ததும், யார் நீங்க என்றாள் அகிலா. மேடம், நான் தான் சிவகாமி, நேற்று உங்ககிட்ட ஃபோனில் பேசினேனே, சேகருடைய அம்மா என்றாள். ஓ, நீங்களாமா? சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்துட்டீங்களே. சாரதாவிற்கு கண்களில் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. திருமணமான இந்த 3 வருடத்தில் அகிலா தன்னை வாய் நிறைய அத்தை என்றோ அம்மா என்றோ அழைக்க மாட்டாளா என்று ஏங்கியிருக்கிறாள். ஆனால் அவளோ ஆண்டி என்றுதான் கூப்பிடுகிறாள்.
சரவணா எதையும் கண்டுகொள்ளாமல் தன் அறைக்கு போய்விட்டான். அகிலாவோ சிவகாமிக்கு என்ன சமைக்க வேண்டும், எந்த நேரத்தில் சாப்பாடு வேண்டும், என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்றெல்லாம் விலாவாரியாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்குள் உடை மாற்றிக்கொண்டு சரவணனும் வந்துவிட்டான். ஏம்மா அகிலா, சமயக்காரங்க வைக்கிறதுக்கு இப்போ என்ன அவசியம் வந்துச்சு? நம்ம இருக்கிறது 3 பேர், அதில் பாதி நேரம் நீங்கள் 2 பேரும் வெளியே சாப்பிட்றீங்க, வீண் செலவு தான், வேண்டாம், இவங்களை அனுப்பிடு என்றாள் சாரதா. அகிலா எதுவுமே பதில் கூறாமல் சரவணனை பார்த்தாள். அம்மா, உங்களுக்கு வேற முட்டி வலி இருக்குது, மாடி மேலே ஏறி இறங்கிறது கஷ்டம், நீங்கள் இனியும் சமையல் கட்டில் கிடந்து கஷ்டப்பட வேண்டாம், கோயிலுக்கு போயிட்டு வாங்க, டிவி பாருங்கள், ஃப்ரீயாக இருங்க, உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு அகிலா விருப்பப்பட்டாள். அதனால தான் இந்த ஏற்பாடு. அகிலா என்ன விரும்புகிறாள் என்பது ஒரு சில நாட்களாகவே சாரதாவிற்கு புரிய ஆரம்பித்திருந்தது. நேரம் பார்த்து சரியாக காயை நகர்த்தி இருக்கிறாள். இல்லப்பா, இத்தனை நாளாக நான் தானே உனக்கு பிடிச்சதையெல்லாம் பார்த்து பார்த்து சமைத்து கொடுத்தேன், அதனால் என்னம்மா, நீங்கள் இன்னும் எத்தனை நாள் தான் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க? வேறு எதுவும் பேசுவதற்கில்லை. அமைதியாகி போனாள் சாரதா. கடந்த 4 நாட்களாக சிவகாமியின் சமையல்தான். சாரதாவின் கைப்பக்குவம் இல்லை என்றாலும் ருசிக்கு ஒன்றும் குறைவில்லை. சாரதா மாடி மேல் இருந்த செடிகளுக்கு நீர் விட்டு கொண்டிருந்தாள். அம்மா தேடி வந்த மகனை பார்த்ததும் மனதில் சந்தோஷம் சாரதாவிற்கு. பின்னாலேயே அகிலாவும் வந்தாள். என்னப்பா, என்ன விஷயம்? அம்மா, எல்லாம் சந்தோஷமான விஷயந்தான், நீங்கள் பாட்டியாக போறீங்க. தன் குலம் தலைத்த சந்தோஷத்தில் சாரதா அகிலாவை கட்டி அணைத்து கொண்டாள். அன்று சரவணனின் பிறந்த நாள். சிவகாமி தன்னிடமிருந்து சமையலறையை ஆக்கிரமிப்பு செய்த பிறகு இன்றுதான் முதன் முறையாக சமையலறைக்குள் நுழைகிறாள் சாரதா. சிவகாமி, இன்னைக்கு சரவணனோட பிறந்த நாள். அவனுக்கு பிடிச்ச பால் பாயசம், மதிரசம், அப்புறம் வெங்காய பக்கோடாவெல்லாம் செய்யணும். எல்லா பொருளும் வீட்டில் இருக்கா? இல்லைன்னா இப்போவே போய் கடையில் வாங்கிட்டு வந்துடு. அம்மா, நேத்தே இன்னைக்கு ஐயாவோட பிறந்த நாள்னு சொல்லி மேடம் என்னென்ன சமைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நானும் காலையிலேயே எல்லாமே செஞ்சுட்டேன். சாரதாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. யாரிடமும் சொல்லவும் முடியவில்லை. அகிலா ஏன் அவள் சுதந்திரத்தில் ஏன் இப்படி ஒரு குரோத எண்ணம் கொண்டவளாய் இருக்கிறாள்? அவள் சுதந்திரத்தில் தான் எந்த தடையும் சொல்வதில்லை. அப்படி இருக்கும்போது இவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? நேராக தன் அறைக்கு சென்று கதவை தாளிட்டு உட்கார்ந்து கொண்டு அழுதாள். தன் மகன் தன்னை விட்டு மெதுமெதுவாக தூரமாக போய்விட்டதைப் போல ஒரு உணர்வு அவளுக்கு. அன்று மாலை சரவணன் தான் வந்து கதவை தட்டினான். என்னம்மா ஆச்சு, நீங்க மதியம் சாப்பிட கீழே வரவே இல்லையாமே? இல்லப்பா, எனக்கு பசி இல்லை, நீங்கள் போய் சாப்பிடுங்க. அம்மா மறந்துட்டீங்களா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், வாங்க நாம ஒன்றா சாப்பிடலாம். சற்று ஆறுதலாக இருந்தது சாரதாவிற்கு. மூவரும் உணவு மேஜையில் உட்கார்ந்தார்கள். இந்தாங்க சரவணன், உங்களுக்கு பிறந்த நாளுக்கு ஸ்பெஷல் பால் பாயசம், பெரிய கப்பில் ஊத்து என்று அவன் முகம் பிரகாசமானது. ஒரு வாய் வைத்தான். முகத்தை சுளித்தான். என்ன இத்தனை இனிப்பு, இத்தனை நெய், யாரு செஞ்சது? இது அம்மா செஞ்ச பாயசம் மாதிரி இல்லையே. பாயசம் சிவகாமி அம்மா பண்ணினது. அம்மா பாயசம் நீங்க பண்ணலையா? நான் பிறந்த நாள் அன்னைக்கு உங்க பால் பாயசத்தை எதிர்பார்ப்பேன்னு உங்களுக்கு தெரியும் தானே, பின்ன ஏன் நீங்க செய்யல? என்னோட பிறந்த நாளை மறந்துட்டீங்களா?
உன்னுடைய முதல் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை இது என் ரத்தத்தோடு கலந்துவிட்டது. இதை எப்படி நான் மறப்பேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அமைதியாகி போனாள் சாரதா. அகிலாவும் ஒரு கப்பில் பாயசத்தை ஊற்றி சுவைத்தாள். என்ன சரவணன், சிவகாமி அம்மா நல்லா தானே பாயசம் வச்சிருக்காங்க, இதில் என்ன குறை இருக்கு? அம்மா செஞ்ச பாயசம் மாதிரி இல்லைன்னு ரொம்ப தான் ஓவராக பில்டப் பண்ணுறீங்க. பிறந்த நாள் அன்னைக்கு ஏன் மற்றவங்க மனசை காயப்படுத்துறீங்க? உங்களோட சந்தோஷமான நேரத்தையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க என்றாள். அன்றுதான் முதன்முறையாக சரவணன் அகிலாவிடம் சண்டை போட்டான். பால் பாயசம் யார் பண்ணினாலும் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி வராது என்று சொல்லிவிட்டு சாப்பிடாமலேயே எழுந்து சென்று விட்டான். பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனையா? ஆண்டி, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா என்று சொல்லிவிட்டு அகிலாவும் எழுந்து சென்று விட்டாள். சிவகாமிக்கோ ஒன்றும் புரியவில்லை. இதில் என் தவறு என்ன இருக்கிறது? இவள் ஏன் என்மேல் கோபப்பட்டு செல்கிறாள்? அடுத்தடுத்த நாட்களில் சரவணன் தேடி வந்து பேசினாலும் சாரதா அவனிடம் அதிகம் பேசாமல் பேச்சை குறைத்து கொண்டாள். காரணம், சரவணன் அம்மாவிடம் அதிகம் அன்பாக இருந்தான். அது மருமகளுக்கு பிடிப்பதில்லை. அதிலும் இப்போது அவள் கர்ப்பிணி வேறு, எதற்கு பிரச்சனை என்று ஒதுங்கிவிட்டாள். இப்போதெல்லாம் சமையல் அறைக்கு அடிக்கடி வரும் அகிலா என்னென்ன சமைக்க வேண்டும் என்ற மெனுவை சிவகாமிக்கு கொடுத்துவிட்டு செல்வாள். சிவகாமி அம்மா, இன்னைக்கு சுண்டைக்காய் குழம்பு பண்ணிடுங்க, தொட்டுக்க அவரைக்காய் பொரியல், தேங்காய் நிறைய போட்டு பண்ணிடுங்க. போன வாரம் செஞ்ச சுரக்காய் மோர் குழம்பு சூப்பர், சரவணனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதையும் செஞ்சிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கு உட்கார்ந்து கீரை ஆய்ந்து கொண்டிருந்த சாரதாவை கண்டும் காணாமல் போய்விட்டாள். அகிலாவிற்கு 7 மாதம் வளைகாப்பு முடிந்ததும் தன் பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். சிவகாமியை சமைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவளை வேறு வேலைகளை செய்யச் சொல்லிவிட்டு சரவணனுக்காக தன் ஆசை தீர சமைத்து போட்டாள் சாரதா. அம்மா, நான் சமையல் எதுவும் செய்யாமல் இருந்தால் மேடம் திட்டுவாங்க. நேற்று சாயங்காலம் மேடம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஐயாவுக்கு இந்த வாரம் என்ன சமையல் பண்ணி கொடுக்கணும்னு மெனுவும் சொன்னாங்க என்றாள் சிவகாமி. சிவகாமி, நீ ஒன்றும் பயப்படாத, மருமக கேட்டா நீ தான் சமையல் செய்கிறேன்னு சொல்லிடு என்று சொல்லிவிட்டாள் சாரதா. ஒரு வாரம் தினமும் பழையபடி அம்மாவின் சமையலை ரசித்து ருசித்து சாப்பிட்டான் சரவணன். சாரதா சந்தோஷமாக இருந்தது. அந்த கடவுளுக்கே பிடிக்கவில்லை போலும். சரவணன் 3 மாதம் ஆஸ்திரேலியாவுக்கு தன்னுடைய தொழில் விஷயமாக போக வேண்டும் என்று கூறினான். சாரதாவுக்கு அது மனதிற்கு வருத்தமாக இருந்தாலும் மகனின் முன்னேற்றத்திற்கு தன்னுடைய அன்பு ஒருபோதும் முட்டுக்கட்டையாக இருந்துவிடக்கூடாது என்று அனுப்பி வைத்தாள். சரவணன் போகும்போது, அம்மா, உங்களுக்கு துணையா சிவகாமி அம்மா இங்கேயே உங்க கூடவே இருப்பாங்க என்று சொல்லி சென்றான். அடுத்த 4 நாட்களில் சிவகாமி தன் பையுடன் வந்து நின்றாள். என்ன சிவகாமி, எங்கே கிளம்பிட்ட? அம்மா, அகிலா மேடம் ஃபோன் பண்ணினாங்க, நீங்கள் ஊருக்கு போங்க, நானும் சரவணனும் வந்ததுக்கு பிறகு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா தனியாக இருப்பாங்களேன்னு சொன்னேன். அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு சமையல் பண்ண ஆள் தேவையில்லை, அவங்களே சமைச்சுக்குவாங்க, அவங்கள அவங்களே பார்த்துக்குவாங்க. அதனால் நீங்கள் போங்க, நானும் குழந்தையும் வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க என்றாள்.
சிவகாமி உடன் இருந்தபோது பேச்சு துணைக்கு என்று ஒரு ஆள் இருந்தது. அவளும் போய்விட்டால் ஒண்டிக்கட்டையாய் இந்த வீட்டில் எப்படி இருப்பது? யோசித்து கொண்டே கோயிலில் வெகுநேரம் உட்கார்ந்திருந்தாள் சாரதா. அப்போது சமையல் வேலைக்கு ஆள் தேவை, குறிப்பாக பெண்கள் தேவை என்ற விளம்பரத்தை பார்த்தாள் சாரதா. சரி, எங்காவது வேலைக்கு சென்றால் தனியாக இருக்கும் தன் மனபாரம் குறையும் என்று எண்ணி அதில் இருந்த தொலைபேசி எண்ணை குறித்து எடுத்துக்கொண்டாள். அந்த எண்ணிற்கு ஃபோன் செய்தாள். அது ஒரு ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கும் அனாதை ஆசிரமம். குழந்தைகளுக்கு சமையல் செய்து போட ஆட்கள் வேணும். இங்கே ஏற்கனவே 2 பெண்கள் இருக்காங்க, இன்னும் ஒருத்தர் வேணும். நீங்கள் இந்த முகவரிக்கு நாளைக்கு வந்து பாருங்க என்றார்கள். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்து உரிமையாக அப்பா அம்மா என்று கூப்பிட ஆள் இல்லாமல் ஏங்கும் குழந்தைகளுக்கு அந்த இல்லத்தில் சாரதாவை சமையல் செய்து காட்டும்படி கூறினார்கள். அவர்கள் கூறிய பதார்த்தங்களை ருசியாக சமைத்து அசத்தி விட்டாள் சாரதா. அம்மா, உங்கள் கைப்பக்குவம் நல்லா இருக்கு. சம்பளம் இங்கே அதிகம் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே தங்கிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா நாளைக்கே வேலையில் சேர்ந்துக்கலாம் என்றார்கள். அவர்களிடம் 2 நாள் கால அவகாசம் கேட்டுக்கொண்டு தன்னுடைய துணிகளை ஒரு சிறிய பெட்டியில் எடுத்து வைத்துக்கொண்டு மருமகள் அகிலாவை காணச் சென்றாள் சாரதா. என்ன ஆண்டி திடீர்னு வந்திருக்கீங்க என்றாள் அதிர்ச்சியாக. நான் கொஞ்ச நாளைக்கு காசி ராமேஸ்வரம்னு யாத்திரை போக போகிறேன், அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வீட்டு சாவியை கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன் என்றாள். வீட்டு சாவியை மருமகளிடம் கொடுத்த கையோடு வந்து ஆசிரமத்தில் வேலையில் சேர்ந்து விட்டாள். தன்னுடைய மொபைல் போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாள். சாரதாவிற்கு அந்த வேளையில் நேரம் போவதே தெரிவதில்லை. எப்போதும் அவளை சுற்றி ஒரு கூட்டம். அவள் சமையலை ரசித்து ருசித்து சாப்பிடும் குழந்தைகள். மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது சாரதாவிற்கு. சரவணன் அகிலாவிற்கு ஃபோன் செய்யும் போதெல்லாம் அம்மாவை பற்றி விசாரிப்பான். ஏன் அம்மாவின் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கிறது? ஆண்டி காசி ராமேஸ்வரம் யாத்திரை போயிருக்காங்க, வர 2 மாதம் ஆகும்னு சொன்னாங்க என்றாள் அகிலா. அகிலாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை அப்படியே சாரதாவின் ஜாடை. சரவணனும் போன வேலையை முடித்து கொண்டு ஊருக்கு வந்து சேர்ந்தான். அகிலா டெலிவரி முடிந்து சென்னைக்கு வரும்போதே சமையலுக்கு என்று தன் தூரத்து உறவுக்கார பெண் ஒருத்தியையும் உடன் அழைத்து வந்துவிட்டார். சரவணன் அம்மாவின் சமையலுக்காக ஏங்கினான். 2 மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. அம்மா இன்னும் வீடு வந்து சேரவில்லை. தொடர்பும் கொள்ள முடியவில்லை. கோயில் கோயிலாக அம்மாவை தேடி அலைந்தான் சரவணன். அன்று எதேச்சையாக சிவகாமியை கோயிலில் பார்த்த சரவணனிடம் அவளிடம் அம்மாவை பற்றி விசாரித்தான். நீங்கள் நான் வர்ற வரைக்கும் அம்மா கூடவே இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேனே, நீங்கள் ஏன் அம்மாவை தனியாக விட்டுட்டு போனீங்க? இப்போ அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியலை என்று கண்கலங்கினான் சரவணன். அதற்கு மேல் உண்மையை மறைக்க முடியாத சிவகாமி வீட்டில் நடக்கும் விஷயங்களை பற்றியும் அகிலா அம்மாவை சமையல் செய்ய விடாமல் தடுத்ததை பற்றியும் சரவணனிடம் சொன்னாள்.
நீங்கள் அம்மா சமையலை எப்போ பாரு பெருமையாக பேசுகிறது உங்கள் மனைவிக்கு பிடிக்கலை தம்பி, அதனால தான் என்ன சமையலுக்கு சேர்த்தாங்க என்று அகிலாவின் வண்டவாளங்களை பிட்டு பிட்டு வைத்தாள் சிவகாமி. நேராக அகிலாவிடம் சென்ற சரவணன் ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டான். அவங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு கடைசி காலத்தில் நான் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கலேனா என்னோட வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். நான் உன்னை திருமணம் செய்வதற்கு முன்பே இதைத்தானே சொன்னேன். அம்மாவையும் மகனையும் பிரிக்க வேண்டும் என்று அவள் நினைத்தது இப்போது அவளுக்கே வினையாக அமைந்தது. கணவன் மனைவி இருவருக்கும் பெரிய விரிசல் விழுந்தது. சரவணன் அகிலாவிடம் சரியாக முகம் கொடுத்து கூட பேசவில்லை. அன்று சரவணனின் குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் விழா சாரதா இருக்கும் அதே ஆசிரமத்தில் கொண்டாடுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சாரதாம்மா இன்னைக்கு வெளியிலேருந்து வந்து ஒரு குழந்தையோட பிறந்த நாள் கொண்டாட போகிறாங்க. என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கீங்க? பால் பாயாசம் பண்ணியிருக்கேன். ஓ, இன்னைக்கு பசங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க என்றார் மேலாளர். சாரதா சமையல் கூடத்தில் இருந்தாள். சரவணனும் அகிலாவும் ஆசிரமத்து குழந்தைகள் சூழ கேக் வெட்டினார்கள். விழா முடிந்ததும் அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. சரவணனும் அகிலாவும் குழந்தையுடன் சாப்பிட உட்கார்ந்தார்கள். குழந்தை அழுதான். அங்கிருந்த பணிப்பெண் ஒருவர் குழந்தையை வேடிக்கை காட்ட வெளியில் கொண்டு வந்தாள். குழந்தை சாரதாவை பார்த்ததும் தாவி கொண்டு வந்தது. சாரதா குழந்தைக்கு ஒரு சிறிய கிண்ணியில் பால் பாயசத்தை போட்டு ஊட்டினாள். குழந்தை பாயசத்தை ரசித்து சாப்பிட்டது. ஆசிரம குழந்தைகளுடன் பந்தியில் அமர்ந்திருந்த சரவணனுக்கும் அகிலாவிற்கும் உணவு பரிமாறப்பட்டது. பரிமாறப்பட்ட பால் பாயசத்தை எடுத்து ஒரு ஸ்பூன் வாயில் வைத்தான் சரவணன். அம்மா செய்யும் அதே சுவை. மீண்டும் மீண்டும் சாப்பிட்டு சுவையை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டான். பந்தியில் இருந்த மற்ற உணவுகளையும் எடுத்து சுவைத்து பார்த்தான். அப்படியே அம்மாவின் கைப்பக்குவம். சார், இந்த சமையல் பண்ணினவங்க? ஏன் தம்பி, சமையல் நல்லா இருக்கா? அந்த அம்மா நல்லா சமைப்பாங்க. அவங்க பேர் சாரதா. உள்ள சமையலக்கட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டு முடித்ததும் போய் பார்க்கலாம். இல்லை, நான் இப்போவே அவங்கள பார்க்கணும் என்று கண்களில் திரண்டு நின்ற கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து விட்டான். அகிலாவும் கூடவே எழுந்து விட்டாள். சமையலறையில் சாரதா இல்லை. சாரதாம்மா எங்கம்மா இருக்காங்க? அதோ என்று ஒரு பெண் கை காட்டிய திசையில் சாரதா குழந்தையை வைத்து கொண்டு குழந்தைக்கு வேடிக்கை காட்டி பாயசத்தை ஊட்டி கொண்டிருந்தாள். சரவணனின் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. அம்மா கிடைச்சிட்டாங்க, நான் அம்மாவை பார்த்துட்டேன் என்று சிறு குழந்தை போல் துள்ளி குதித்து ஓடினான். சாரதா குழந்தையோடு சேர்த்து சரவணனையும் கட்டி அணைத்து கொண்டாள். என்னை விட்டுட்டு எப்படிம்மா உன்னால் இருக்க முடிஞ்சது? உன்னை நான் எங்கடா விட்டேன் சரவணா? இங்கே இருக்கிற அத்தனை குழந்தை முகத்துலேயும் நான் உன்னைதானே பார்த்தேன். அதான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துட்டேன். ஆண்டி, எல்லாமே என்னால் தான். உங்கள் அருமையை இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க என்று காலில் விழுந்தாள் அகிலா. எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமோ வெறுப்போ இல்லைம்மா, எழுந்தரி. எனக்கு என் மகன் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். அதை விட எனக்கு எதுவுமே பெருசு இல்லை.
சரிம்மா, போதும் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு இருந்தது. இப்போவே நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க என்றான் சரவணன். இல்லை சரவணா, இங்கே இருக்கிற அத்தனை குழந்தைகளுமே என் பசங்க மாதிரி தான். எனக்கு ஒரு மன கஷ்டம் வந்தப்ப இவங்க தான் எனக்கு ஆறுதலாக இருந்தாங்க. அவங்கள விட்டுட்டு நான் வரமாட்டேன். நீ போய் உன் குடும்பத்தோட சந்தோஷமாக இரு. உனக்கு என்னை பார்க்கணும்னு தோணும்போது இங்கே வா. நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது குழந்தைய கொண்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு போ. எனக்கு வீட்டுக்கு வரணும்னு தோணும்போது நான் அங்கே வந்து 2 நாள் தங்கிட்டு போகிறேன். இதுதான் எனக்கு சந்தோஷம் என்றாள் சாரதா. அம்மா கிடைத்த சந்தோஷத்தையே பெரிதாக நினைத்து கொண்டு அம்மாவை பிரிய மனமில்லாமல் ஒரு நாள் அம்மா தன்னுடன் தன் வீட்டிற்கு வருவாள் என்ற நம்பிக்கையில் சென்றான் சரவணன்.